அட்லாண்டிஸ் பத்தி நாம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? கடலுக்குள்ள மூழ்கி போன ஒரு பெரிய நகரம். ஆனா நம்ம இந்தியாவுக்குன்னு அப்படி ஒரு கதை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, அதுதான் குமரிக்கண்டம். இன்னைக்கு ரொம்பவே மர்மமான அதே சமயம் சுவாரஸ்யமான இந்த கதையை பத்தி தான் நாம ஆழமா பார்க்க போறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உலகத்தோட முதல் நாகரீகமே கடலுக்கு அடியில போயிருந்தா எப்படி இருக்கும்? இந்த ஒரு கேள்விதான் குமரிக்கண்டம் பத்தின மொத்த விவாதத்துக்கும் ஒரு ஆரம்ப புள்ளி. வாங்க, இந்த மர்மத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம்.
சோ குமரிக்கண்டம் இந்த பேர்லயே ஒரு பெரிய வரலாறு அடங்கியிருக்கு. இது தமிழ் நாகரிகத்தோட தொட்டில்னு சொல்றாங்க. ஏன் முதல் மனிதன் தோன்றின இடமே இதுதான கூட ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா இது நிஜமாவே நடந்ததா, இல்ல இது வெறும் கட்டுக்கதையா? அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் உண்மை ஒளிஞ்சிருக்கா?
அப்போ குமரிக்கண்டம்னா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, இப்போ இருக்கிற இந்தியாவோட தெற்கு பகுதியில கடலுக்கு அடியில இருந்ததா நம்பப்படுற ஒரு பெரிய நிலப்பரப்பு. காலப்போக்குல பெரிய பெரிய கடல் கோள்கள், அதாவது சுனாமிகள் மாதிரி வந்து இந்த கண்டத்தையே மூழ்கடிச்சிடுச்சின்னு சொல்லப்படுது. இந்த கருத்து பல நூறு வருஷமா நம்ம தமிழ் பண்பாட்டோட ஒரு அங்கமாவே இருந்துட்டு வருது. ஆனா இந்த கதைக்கு ஆரம்பம் எங்க? அதுக்கு நாம பல ஆயிரம் வருஷம் பின்னாடி போகணும். நம்மளோட பழம்பெரும் சங்க இலக்கியங்களுக்குள்ள போகணும். அங்கதான் இந்த தொலைஞ்சு போன நிலத்தை பத்தின முதல் தடயங்கள் நமக்கு கிடைக்குது. இதெல்லாம் வெறும் பாட்டுங்க இல்ல, அன்னைக்கு வாழ்ந்த மக்களோட வாழ்க்கையையும் அவங்க நம்பிக்கைகளையும் அப்படியே நமக்கு படம் பிடிச்சு காட்டுற ஒரு டைம் மிஷின் மாதிரி.
குறிப்பா சொல்லணும்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை மாதிரியான பெரிய காவியங்கள்ல பருளியாற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள அப்படின்னு ரொம்ப தெளிவாவே சொல்லப்பட்டிருக்கு. சிம்பிளா சொன்னா பெரிய ஆறுகளும் மலைகளும் இருந்த ஒரு நிலத்தை கடல் விழுங்கிடுச்சின்னு அர்த்தம். பாருங்க, இந்த மாதிரி வரிகள் தான் ஒரு பெரிய கண்டமே மூழ்கி இருக்குமோன்ற ஒரு மிகப்பெரிய யோசனைக்கு விதையா அமைஞ்சது.
இத நாம வெறும் கவிதை வரிகளா மட்டும் பார்க்கக்கூடாது. ஒருவேளை இது ஒரு பெரிய துயரத்தோட நினைவா இருக்கலாம். தலைமுறை தலைமுறையா சொல்லப்பட்டு வந்த ஒரு வலியோட வெளிப்பாடா இருக்கலாம். காலப்போக்குல உண்மையிலே நடந்த சின்ன சின்ன நில இழப்புகளோட நினைவுகள் ஒன்னு சேர்ந்து ஒரு முழு கண்டமே மூழ்கிப் போன மாதிரி ஒரு பெரிய கதையா உருமாறி இருக்கலாம், இல்லையா?
ஓகே, இலக்கியம் சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ இருக்கிற சயின்ஸ், குறிப்பா ஜியாலஜி, அதாவது புவியியல், இது பத்தி என்ன சொல்லுது? இங்கேதான் கதையில ஒரு செம ட்விஸ்ட் வருது. பாருங்க, ரெண்டு பக்கமும் என்ன சொல்றாங்கன்னு. நம்ம இலக்கியமும் பண்பாடும் ஒரு பெரிய கண்டம் நாகரிகத்தோட தொட்டிலே கடலுக்குள்ள போயிடுச்சுன்னு சொல்லுது. ஆனா மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, பிளேட் டெக்டானிக்ஸ் அடிப்படையில பார்த்தா அப்படியே ஒரு தனி கண்டம் இருந்த மாதிரி எந்த ஆதாரமும் இல்லைன்னு திட்டவட்டமா சொல்றாங்க. ஆனா அதே சமயம் சயின்ஸ் இன்னொரு விஷயத்தையும் ஒத்துக்குது. அது என்னன்னா, பனியுகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடல் மட்டம் உயர உயர கடற்கரையோரமா இருந்த நிறைய இடங்கள் கடலுக்குள்ள மூழ்கி போனது உண்மைதான்னு அவங்களும் ஏத்துக்கிறாங்க.
அப்போ நாம இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். குமரி கண்டம்ங்கிறது முழுக்க முழுக்க பொய்யா? இல்ல. அப்போ முழுக்க உண்மையா? அதுவும் இல்ல. அப்போ என்னதான் இது?
இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விளக்கம் இருக்கு. அதாவது ஒரு முழு கண்டமே மூழ்கி போறதுங்கிறது ஒருவேளை சாத்தியம் இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த குமரிக்கண்டம்ங்கிற பெரிய கதை உண்மையாவே கடலுக்குள்ள போன சின்ன சின்ன நிலப்பகுதிகளோட ஒரு சக்தி வாய்ந்த நினைவா இருக்கலாம் இல்லையா? இது ஒரு மாதிரி பல சின்ன சின்ன உண்மைகளை ஒன்னா சேர்த்து கோர்த்த ஒரு பெரிய மாலை மாதிரி. கடல்ல தன்னோட நிலத்தை இழந்த மக்களோட வலிதான் ஒரு பெரிய கண்டமே மூழ்கின கதையா உருமாறி இருக்கலாம்.
சரி, ஒரு கண்டம் இல்லன்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த கதைக்கு பின்னாடி இருந்த மக்கள் யாரு, அவங்க கதை என்ன? இந்த கேள்விதான் நம்மள இந்த விவாதத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு கூட்டிட்டு போகுது. இனிமே நாம ஆதாரம் இல்லாத ஒரு நிலத்தை பத்தி பேசாம சரித்திரத்துல உறுதியான இடம் பிடிச்ச யாராலையும் மறுக்க முடியாத ஒரு நாகரிகத்தை பத்தி பேச போறோம்.
ஆமாங்க, குமரிக்கண்டம்ன்ற அந்த கதைக்கு பின்னாடி நம்மள ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு நிஜமான வரலாறு இருக்கு. அதுதான் பண்டைய தமிழர்களோட வரலாறு. அவங்க கடலை பார்த்து பயப்படல, கடலையே ஆண்டு உலகத்தையே இணைச்ச மிகப்பெரிய கடலாளுமைகள் அவங்க.
சொல்லப்போனா இந்த குமரிக்கண்டம் கதைக்கு ஒரு புது அர்த்தமே கிடக்குது. கடல் வாணிபம் மூலமா உலகம் முழுக்க ஒரு பெரிய நெட்வொர்க்கை வச்சிருந்த ஒரு உண்மையான நாகரிகத்தோட தாக்கம் தான் இந்த கதைக்கு உந்துதலா இருந்திருக்கணும். ஒருவேளை குமரிக்கண்டம்ங்கிறது ஒரு நிலப்பரப்பு இல்லாம பண்டைய தமிழர்களோட வர்த்தக சாம்ராஜ்யம் எவ்வளவு பெருசா இருந்துச்சுங்கிறதுக்கான ஒரு உருவகமா கூட இருக்கலாம் இல்லையா?
அவங்க என்னெல்லாம் வர்த்தகம் செஞ்சாங்கன்னு பாருங்க. முதல்ல அவங்க நிலத்துல விளைஞ்ச பொருட்கள். மிளகு, இஞ்சி, மஞ்சள் மாதிரி மசாலா பொருட்கள், அரிசி, தின மாதிரி தானியங்கள், தேன், பனங்கற்கண்டு மாதிரி இயற்கை பொருட்கள், அப்புறம் தங்கம், வெள்ளி, ரத்ன கற்கள்னு கனிமங்களும் கூட. சும்மா யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு ரோம்ல மிளகுக்கு தங்கத்தோட விலைய கொடுத்தாங்கன்னா அதுக்கு பின்னாடி இருந்த பவர் நம்ம பண்டைய தமிழர்களோட கடல் வாணிபம்தான்.
அவங்க வெறும் விவசாய பொருட்களை மட்டும் வைக்கல, அவங்களோட கைவினை பொருட்கள் உலக பிரசித்தி பெற்றது. முத்து குளிச்செடுத்த முத்துக்கள், அவங்க நெய்த உயர்தரமான பருத்தி பட்டுத் துணிகள், யானை தந்தத்துல செஞ்ச பொருட்கள்னு இங்கிருந்து போன இந்த பொருட்கள் தான் அன்னைக்கு உலகம் முழுக்க இருந்த ராஜாக்களோட அரண்மனைகளை அலங்கரிச்சது. ஆனா இதை எல்லாத்தையும் விட ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. அவங்க கப்பல்ல வெறும் பொருட்கள் மட்டும் போகல, அவங்களோட அறிவும் பண்பாடும் கூடவே பயணம் செஞ்சது. நம்ம மொழி, இலக்கணம், வானியல் அறிவு, சித்த மருத்துவம், இசை, நடனம்னு நம்மளோட அறிவு பொக்கிஷங்களும் உலகம் முழுக்க பரவுச்சு.
அவங்களோட நெட்வொர்க் எவ்ளோ பெருசுன்னு பாருங்க. மெசொப்பொட்டேமியா, எகிப்து, ரோம்ல இருந்து தென்கிழக்கு ஆசியா வரைக்கும் அவங்களோட வர்த்தக தொடர்புகள் இருந்துச்சு. சொல்லப்போனா அவங்க தான் அந்த காலத்தோட குளோபல் கனெக்டர்ஸ்.
சரி, இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பாப்போமே. குமரிக்கண்டம்ங்கிற கதைக்கு இப்போ ஒரு புது ஆழமான அர்த்தம் கிடைக்குது இல்லையா?
அதாவது குமரிக்கண்டம் கதை சயின்ஸ் படி நிரூபிக்கப்படலனாலும் அது ஒரு மக்களோட பழம்பெரும் பாரம்பரியத்தையும் அவங்களோட கடல் ஆளுமையும் உண்மையிலேயே அவங்க இழந்த நிலங்களோட வலியையும் இது எல்லாத்தையும் சேர்த்து பாதுகாக்கிற ஒரு பொக்கிஷம். சோ குமரிக்கண்டம்ங்கிறது வெறும் மூழ்கி போன நிலத்தோட கதை மட்டும் இல்ல, அது ஒரு மாபெரும் நாகரிகத்தோட பெருமைய சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு அழியாத நினைவு. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க வைக்க விரும்புறேன். நம்மளோட இது மாதிரி பெரிய பெரிய புராணங்களுக்குள்ள இன்னும் எத்தனை உண்மையான வரலாறுகள் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு? நாம கேட்டு வளர்ந்த கதைகள் எல்லாமே வெறும் கதைகள் தானா, இல்ல அதுக்குள்ள நம்மளோட உண்மையான மறைக்கப்பட்ட வரலாறு புதைஞ்சிருக்கா?